எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லா சொந்தங்களுமே நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொல்ற நம்பிக்கையோட இன்னைக்கு வீடியோக்குள்ள போகலாம். சொந்தங்களை ஒரு 1.5 வருஷமா நிஷ்மா பாப்பாவை குறித்து ரொம்பவே ஒரு மனவேதனையா இருந்துச்சுங்க. பார்க்காத வைத்தியங்கள் கிடையாது. எந்த ஒரு வைத்தியம் பார்த்தாலும் நிஷ்மா பாப்பாவுக்கு வந்து எந்த ஒரு பயனுமே கிடைக்கலங்க. அந்த ஒரு சூழ்நிலையை தான் வந்து நிஷ்மா பாப்பாவுடைய எதிர்காலத்தை குறித்து ஒரு வீடியோ பதிவு பண்ணியிருந்தேன். அந்த வீடியோ பதிவுக்கு நம்ம சொந்தங்களான சப்ஸ்கிரைபர்கள் எல்லாருமே அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவங்களை நம்மளுக்கு பகிர்ந்துக்கிட்டாங்க, மருத்துவமனைகளை பகிர்ந்துக்கிட்டாங்க. அந்த நிலைமையில தான் வந்து இலங்கையில் இருக்கக்கூடிய ஒரு சித்த மருத்துவர் வந்து நம்மளுக்கு கால் பண்ணாங்க. கால் பண்ணி என்ன சொன்னாங்கன்னா வந்து நிஷ்மா பாப்பாவுக்கு பெரிய பிரச்சனையெல்லாம் கிடையாது, ஒரு சின்ன கிருமி தாக்கம் தான். இந்த கிருமி அழிக்கக்கூடிய மருந்து வந்து இங்கிலீஷ் மருத்துவத்தில் கிடையாது. நீங்க இங்கிலீஷ் மருந்து எவ்வளவுதான் பார்த்தாலும் வந்து பணம் தான் போக முடியும், பாப்பாவுக்கு எந்த ஒரு தீர்வும் கிடைக்காது. பாப்பாக்கான மருந்து என் கையில இருக்கு, நான் அதை உங்களுக்கு தாரேன். அந்த மருந்தை ஒரு மாசம் மட்டும் பயன்படுத்துங்க, பாப்பாவுக்கு வந்து முடி வந்து நல்லாவே வந்துடும் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாங்க. சொன்னது மட்டும் இல்லாம அந்த மருந்தை நம்மளுக்கு அனுப்பி வச்சாங்க. நம்ம நேரம் என்னவோ அந்த மருந்து வந்து நம்ம கைக்கு வந்து கிடைக்கவே இல்லை. அப்ப அண்ணன்ட்ட நான் போன் பண்ணி கேட்டேன், அண்ணன் நீங்க அனுப்பி வச்ச மருந்து இன்னும் நம்ம கைக்கு வரலன்னா என்னென்ன செய்ய அப்படின்னு சொல்லி கேட்டேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்மளுமே வெயிட் பண்ணி பார்த்தோம், அந்த மருந்து வந்து நம்ம கைக்கு வந்து சேரவே இல்லை. அதுக்கப்புறம் அண்ணன்ட்ட கேட்ட போது சொன்னாங்க, நான் கூடிய விரைவில் வந்து இந்தியா வருவேன், இந்தியா வரும்போது கண்டிப்பா உங்களுக்கு அந்த மருந்து தந்துட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி வந்து இந்தியா வந்துட்டாங்க. இந்தியா வந்ததும் இல்லாம முதல் முதல்ல நம்ம வீட்டுக்கு தாங்க வந்திருக்காங்க. நம்ம வீட்டுக்கு வந்து பாப்பாவுடைய தலையை பார்த்து பாப்பா தலையில வந்து தைலத்தை தேய்ச்சிட்டு நம்ம வீட்டுல தான் இருக்காங்க. ரொம்பவே ஒரு சந்தோஷமா இருக்கு. அவங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேன் அப்படின்னு சொல்றது எனக்கு தெரியல. நம்ம தகுதிக்கு தகுந்தவாறு வந்து நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கறி கொண்டு வந்த மீன்களை தான் அவங்களுக்கு சமைச்சு ஒரு சின்ன விருந்து கொடுக்க போறாங்க. என்ன சரி விருந்து கொடுத்துடலாமா?
கொடுத்துடலாம்.
வாங்க சொந்தங்களை விருந்து கொடுத்துடலாம். இன்னைக்கு நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கறிக்கு வந்து என்னென்ன மீன்கள் கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றதை நீங்க தொடர்ந்து வீடியோல பாருங்க. சொந்தங்களை இப்போ கூட வந்து நான் கடலுக்கு போயிட்டு வந்து குளிச்சுட்டு தாங்க இந்த ஒரு வீடியோ பதிவே பண்றேன். இப்போ வாங்க நம்ம கடலுக்கு போயிட்டு கொண்டு வந்த மீன்கள் என்னென்னு சொல்றதை வீடியோல பார்ப்போம். என்னடா தங்க பிள்ளைகளா, தூக்கம் வந்துருச்சா அப்பா பேச? சரித்தா சரித்தா தங்கம். சொந்தங்களை நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கறி கொண்டு வந்த மீன்களை தான் வந்து இலங்கையிலிருந்து வந்து நம்ம சொந்தங்களுக்கு வந்து சமைச்சு ஒரு சின்ன விருந்து கொடுக்க போறாங்க. ஆனா நம்ம சமைக்கிறது எதையுமே வீடியோ பதிவா நம்ம எடுக்க மாட்டோம். ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வந்து நம்ம சமைக்கிறத வீடியோ பதிவா எடுக்க ஆரம்பிச்சோம்னா வந்து அவங்களுக்கு டயத்துக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்க முடியாது. அதனால அவங்களுக்கு சமைச்சு நம்ம விருந்து கொடுக்கும்போது நம்ம என்னென்ன சமைச்சோம் அப்படின்னு சொல்றத நீங்க தொடர்ந்து வீடியோல பாருங்க. இப்போ நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கறிக்கு வந்து என்னென்ன மீன்கள் கொண்டு வந்திருக்கோம், இந்த மீன்களை வச்சுதான் அவங்களுக்கு சமைச்சு நம்ம கொடுக்க போறோம்.
சொன்னாலும் நம்ம கடலுக்கு போயிட்டு வீட்டுக்கு கறி கொண்டு வந்த மீன்கள் இந்த மீன் தாங்க. இது வந்து பால் நெத்திலிங்க, ஒரு சில பேர் வந்து கோவா நெத்திலின்னு சொல்லுவாங்க. இது அயில மீன், இது பேச்சால மீன், கொஞ்சம் கனவா எடுத்துட்டு வந்திருக்குங்க. இதை வச்சுதான் உங்களுக்கு சமைச்சு ஒரு சின்ன விருந்து கொடுக்க போறாங்க. என்ன சரி, சமைச்சிடலாமா?
சமைச்சிடலாம்.
சொன்னாங்களே, இலங்கையில இருந்து வந்து நம்ம நிஸ்மா பாப்பாக்காக வந்து அண்ணன் வந்து மருந்து கொண்டு வந்திருந்தாங்க. மருந்து கொண்டு வந்து அண்ணனுக்கு வந்து நம்ம கைப்பட சமைச்சு கொடுக்க முடியலையே அப்படின்னு சொல்லி ரொம்பவே வேதனையா இருந்துச்சு. என்ன நடந்துச்சுன்னா வந்து நான் கடலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது தான் வந்து அண்ணன் எனக்கு போன் பண்ணாங்க. தம்பி நாங்க உங்க ஊருக்கு வந்துட்டோம் தம்பி அப்படின்னு சொன்னாங்க. நம்ம கடலுக்கு போய்கிட்டு இருக்கும்போது நம்ம இறங்கி வர முடியாதுல்ல. அந்த நேரத்துல வந்து அண்ணனுக்கு வந்து நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்து நீங்க வீட்டுல போய் இருங்கண்ணே, நான் கடலுக்கு போயிட்டு காலையில வந்து உங்களை சந்திக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வீட்டு அட்ரஸ் கொடுத்து நான் கடலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி அண்ணனுமே வந்து வீட்டு அட்ரஸ்க்கு வந்து பாப்பாவுடைய தலையை பார்த்து பாப்பா தலையில வந்து தைலம்லாம் தேய்ச்சி விட்டு நம்ம வீட்டுலாம் தங்கியிருந்தாங்க. நம்ம ரெகுலரா கடலுக்கு போறதுனால நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து எப்பொழுதுமே மீன் இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய மீனை வச்சு சமைச்சு சனி வந்து சாப்பாடு கொடுத்துட்டாங்க. அண்ணன் நம்ம வீட்டுலாம் தங்கியிருந்தாங்க. தங்கி இருந்துட்டு காலையில எந்திரிச்சு என்னைய பாக்குறதுக்காக நேரடியாக கடற்கரை வந்துட்டாங்க. கடற்கரை வந்து அண்ணன் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி, தம்பி நான் கடற்கரெல்லாம் நிற்க, இறங்கி வாங்க தம்பி அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
நான் ஒரு ஷிஃப்ட் மீனை இறக்கிட்டு இறங்கி வரேனே அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்ப அண்ணன் சொன்னாப்புல, நீங்க இறங்கி வர்றதுக்குள்ள நான் கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன் தம்பி அப்படின்னு சொல்லி கோயிலுக்கு போயிட்டாங்க. நான் இறங்கி வந்து அண்ணனுக்கு வந்து நான் போன் பண்ணேன், வாங்கின வீட்டுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். தம்பி நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் சொன்னாப்புல. சரி, அண்ணன் வர்றதுக்குள்ள நம்ம கொண்டு போற மீனை வச்சு சமைச்சு ஒரு விருந்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி தான் வீடியோ கூட எடுக்காம செனியும் நானும் சேர்ந்து சமைக்க ஆரம்பிச்சோம். சமைச்சு முடிச்சுட்டு அண்ணன்கிட்ட போன் பண்ணி கேட்கும்போது அண்ணன் சொன்னாங்க, தம்பி நான் இங்கிட்டு கூடயே நான் கிளம்ப போறேன் தம்பி, நான் 10 நாள் டிராவல்ல தான் வந்திருக்கேன், இந்த 10 நாளைக்குள்ள என்னுடைய வேலைகளை நான் முடிக்கணும் அப்படின்னு சொல்லி அண்ணன் வந்து சொல்லிட்டு வந்து கிளம்பி போயிட்டாங்க. அவங்க கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது வந்து எங்களுக்கு ரொம்பவே ஒரு மன வருத்தமா இருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்காக அவங்க சமைச்சது எதையுமே அவங்க சாப்பிடாமலே கிளம்பி போயிட்டாங்க. அதுதான் எங்களுக்கு ரொம்பவே ஒரு மன வருத்தத்தை கொடுத்துச்சு. இப்போ நம்ம நிஸ்மா பாப்பாவுக்கு வந்து அவங்க எப்படி மருந்து கொடுத்துருக்காங்க, அந்த மருந்தை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்றதை உங்களுக்கு வீடியோ பதிவுல நான் காட்டுறேன்.
நம்மளுக்கு இலங்கையில இருந்து அண்ணன் கொண்டு வந்த மருந்து இதான். நிஸ்மா பாப்பாக்கு தேய்க்க சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த எண்ணெயை வந்து ஒரு மாசம் தேய்ங்க, முடி நல்லா சரசரன்னு வளர்ந்துரும் அப்படின்னு சொன்னாங்க. இதை எப்படி தேய்க்க சொன்னாங்கன்னா, ஃபர்ஸ்ட் சுடுதண்ணியை வச்சு நல்லா தலையை கழுவிக்கிற சொல்லியிருக்காங்க.
சுடல என்னம்மா சுடாதீங்க பாரு, கண்ணு மூடுது, கண்ணு மூடி அவசரம் எடுக்க முடியாம
கொண்டா.
இங்கே தடுத்தி அம்மா தடுத்திட்டாலே தண்ணி நீ பயமுடுவே, கடுக்கல பயிடுவே. என்ன தேய்க்க?
போயிட்டா. அதுக்கப்புறம் இந்த கீழே உள்ள மருந்தை வந்து நம்ம எண்ணெய், இந்த எண்ணெய் முழுவதும் படற அளவுக்கு குலுக்கி விட்டு தான் அந்த தலையில 5-6 சொட்டு விட்டு தேய்க்க சொல்லியிருக்காங்க.
ம். வலிது. தேய். ஆ?
இருக்காங்க.
நான் தேய்க்கணுமா? மடுக்குது பாரு.
இதை மட்டும் ஒரு மாசத்துக்கு தேய்ச்சிக்கிட்டு வாங்க, பாப்பாவுக்கு நல்லா முடி வளர்ந்துருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து அண்ணன் கொடுத்ததுல தான் இந்த மருந்து நாங்கள் தேய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அந்த அண்ணனுக்கும் அந்த அண்ணன் குடும்பத்துக்கும் Rameswaram meenavan குடும்பத்து சார்பாக ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.